ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒருவரையும் அன்போடே நான் வாழ்த்துகிறேன். சனிக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. மழை கொஞ்சம் ஓய்ந்திருக்கிறது, நீங்களும் அதனால் உள்ளதான ஒரு இளைப்பாறுதலை பெற்றிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். சுகமாயிருப்பீர்களாக. உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளும், உங்களுடைய சுற்றங்கள், சூழ்நிலைகள் எல்லாம் பாதுகாப்பாக இருப்பீர்கள் என்று சொல்லி நான் நம்புகிறேன். உங்களுக்காக தினமும் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சனிக்கிழமை காலையில தேவனாகிய கர்த்தர் நம்மை பார்த்து சொல்ல விரும்புகிற காரியம், கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்தது உண்டானால். 34ஆம் சங்கீதத்தை 8ஆம் வசனம் சொல்லியிருக்கு, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இப்போ கர்த்தர் நல்லவர்னு சொன்னா பத்தாது, கர்த்தர் தயவுள்ளவர்னு சொன்னா பத்தாது, அது ருசிச்சு பார்க்கணும். How do we taste it? ஜீனி இனிக்கும்னு சொன்னா பத்தாது, அது எப்படி தெரியும்? நாக்கில் வச்சு பார்க்கணும், டேஸ்ட் பண்ணணும். கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்தது உண்டானால். அப்ப ருசி பார்த்தோம் என்கிறதற்கான அடையாளம் என்ன? ரெண்டாம் வசனத்தில் சொல்லியிருக்கு, சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்து விடும். கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை நாம் ருசித்து பார்த்தவர்கள் என்பது உண்மையானால், இது ருசி பார்க்காதவர்களை குறித்து சொல்லல, ருசி பார்த்தவர்கள் உண்டானால் சகல துர்க்குணம், சகலவித கபடம், வஞ்சகம், பொறாமை, சகலவித புறங்கூறுதல் ஒழித்து விட்டு. அப்போ இதெல்லாம் ஒழிச்சிச்சுன்னா இப்போ நம்மகிட்ட எல்லாமே போயிடுச்சே, இதுதானே நம்மகிட்ட இருந்தது இவ்வளோ நாள், இப்போ இதெல்லாம் போயிடுச்சுன்னா என்ன பண்றது? அடுத்த வசனம், நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சை. அப்போ இந்த 5 காரியம் நம்மகிட்ட ஒழிஞ்சிச்சுன்னா அடுத்து நம்ம வளரணும். வளர்றதுக்கு என்ன பண்றது? என்ன கிடைக்கும்? நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிரு. அந்த குழந்தை பால் தேடுறது it is a spontaneous thing. குழந்தை பிறந்த உடனே அது பாலுக்காக தேடுது, யாரும் சொல்லி கொடுக்கறது இல்லை, it is spontaneous. அதை போல கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை நாம் ருசித்தது உண்டானால் ஸ்பான்டேனியஸ்லி, யாரும் சொல்லாமலே களங்கமில்லாத ஞானப்பாலாகிய திருவசனத்தின் மேல் வாஞ்சையாயிரு. இந்த நாளிலே நாம் வளர்கிறவர்களாக இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. வாழ்க்கையின் எல்லை எல்லாவற்றிலேயும், விசுவாசத்திலே, ஜெபத்திலே, தொழிலிலே, நமக்கு கொடுக்கப்பட்ட உத்தரவாதங்கள் எல்லாத்துலேயும் let us be growing people, வளருகிறவர்களாக இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. அதற்கு நமக்கு ஒத்தாசை இருக்கிறது களங்கமில்லாத ஞானப்பால். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு தந்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி ராஜா. களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருந்து, அல்லேலூயா, நாங்கள் நாளுக்கு நாள் வளருகிறவர்களாக இருக்க எங்கள் வாழ்வின் உத்தரவாதங்களிலே வளர, ஊழியத்திலே வளர, சாட்சியிலே வளர, ஜெபத்திலே வளர, வேத வாசிப்பிலே வளர, அன்பிலே வளர, ஆரோக்கியத்திலே வளர, எல்லாத்திலையும் வளருகிறவளா இருக்க, களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியா இருக்க ஒருவருக்கும் ஒத்தாசைப்படும். நீர் அதை செய்ததுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாயிருங்கள். உங்கள் வாழ்க்கையின் எல்லா எல்லையிலும் வளருங்கள். God bless you abundantly again and again and again and again. Amen.